தலைப்பு: முற்பிதாக்கள், ஏழாம் தூதனின் கட்டுரைகள். பாஸ்டர் ரசல் அவர்களின் பதில்கள். கேள்வி எண் 25, பக்கம் 167. நீதிமானாக்கப்படுதல் மீதான இன்றைய பார்வை. கேள்வி 1913. சபையினுடைய நீதிமானாக்கப்படுதல் தொடர்புடைய உங்களது கண்ணோட்டத்தினை மாற்றி உள்ளீர்களா? அப்படியானால் இத்தலைப்பு தொடர்புடைய வேதாகம பாடங்களினுடைய முதலாம் தொகுதியின் கருத்துக்கள் இனிமேலும் உங்களுடைய கருத்து அல்ல என்று எடுத்துக்கொள்ள வேண்டுமா? பதில்: நிச்சயமாக இல்லை. எங்களிடத்தில் மாற்று கருத்துக்கள் இருக்குமானால் பின்னர் நாங்கள் ஏன் அத்தொகுதியினை வெளியிட்டு பரப்புவோம்? நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். ஆகையால் நீதிமானாக்கப்படுதல் எனும் தலைப்பு தொடர்புடைய காரியங்களானது கர்த்தருடைய அருமையான ஜனங்களில் அநேகரை நாளுக்கு நாள் தெளிவுபடுத்திக் கொண்டு வருகின்றது. அவர்களால் முன்பு தெளிவாய் புரிந்து கொள்ளப்படாத நீதிமான்களாக்கப்படுதலின் அம்சங்களானது இப்பொழுது மிகவும் தெளிவாகிக் கொண்டிருக்கின்றது. உதாரணத்திற்கு பார்ப்போமே ஆனால், விசுவாசத்தினால் நீதிமானாக்கப்படுதல் என்பது படிப்படியான செயல்முறை எனும் காரியத்தினை கடந்த காலங்களில் அநேகர் பார்க்க தவறியுள்ளனர். சிலர் இன்னும் காண தவறுகிறவர்களாகவே காணப்படுகின்றனர். விசுவாசத்தினுடைய ஒவ்வொரு படியும் உச்சநிலை அடையத்தக்கதாக நம்மை அருகாமைக்கு கொண்டு வந்தது. ஆனாலும் கர்த்தருக்கான நமது கீழ்ப்படிதல் மூலமாயும் அர்ப்பணிப்பில் முழுமையாய் சரணடைத்து விடுவதன் மூலமாயும் நமது விசுவாசமானது அதன் பூரணத்தினை வெளிப்படுத்தாதது வரையிலும் அந்த உச்சநிலையானது முழுமையாய் அடையப்பட முடியாது. பின்னர் நமது மகா பரிந்து பேசுபவர் நமது அர்ப்பணிக்கப்பட்ட சரீரங்களை ஏற்றுக்கொண்டு அதற்கு தம்முடைய புண்ணியத்தினை தரிப்பித்து நீதிக்கு முன்னதாக அதை பரமபிதாவின் பார்வையில் முழுமையாய் தகுதிப்படுத்துகின்றார். பின்னர் முழுமையாய் நீதிமானாக்கப்பட்டுள்ள ஆத்துமாவை, ஜீவியை பரிசுத்த ஆவியினால் ஜெனிப்பிப்பதின் மூலம் பரமபிதா ஏற்றுக்கொள்ளுகின்றார். அது முதல் அவர் ஒரு புது சிருஷ்டியாகவும் ஆவிக்குரிய தளத்தில் ஜெனிப்பிக்கப்பட்ட ஒரு புத்திரனாகவும் காணப்படுகின்றான். விசுவாசத்தில் வளரும் காலப்பகுதியின் போது நீதிமானாக்கப்படுதலானது படிப்படியாக அடையப்படுகின்றது. மேலும் அந்நபர் அதிகதிகமாய் தெய்வீக தயவை பெறுகிறவனாகுகிறான். எனினும் இறுதி படியினை அடியெடுத்து வைக்காதது வரையிலும் ஒருவன் மனித சுபாவத்திற்கு முழுமையாய் நீதிமானாக்கப்பட முடியாது. பூமிக்குரிய தளத்தில் ஒரு புத்திரனாக்கப்பட முடியாது. மேலும் ஒரு கணம்தான் அவன் அந்நிலையில் காணப்படுகிறான். பின்னர் பரிசுத்த ஆவியினால் ஜெனிப்பிக்கப்பட்ட காரியமானது தகுதிப்படுத்தப்பட்டுள்ள, பூரணப்படுத்தப்பட்டுள்ள நபரின் பலி ஏற்றுக்கொள்ளப்படுவதை சுட்டிக்காட்டுகின்றது. மேலும் ஒரு புது சிருஷ்டி என அவனது துவக்கத்தையும் சுட்டிக்காட்டுகின்றது. தற்காலிகமான மற்றும் உண்மையான புத்திரத்துவம் எனும் தலைப்பின் கீழ் காணலாம். இவைகள் அனைத்துமே யுகங்களை பற்றின வரைபடத்தில் சுட்டி காண்பிக்கப்பட்டுள்ளது. என் தளம் பல்வேறு படிகளில் நீதிமானாக்கப்பட்டுள்ள நிலைமையினை சுட்டிக்காட்டுகின்றது. இப்படியாக ஆபிரகாமும் பழைய ஏற்பாட்டு காலங்களில் உள்ள மற்றவர்களும் அவர்களது விசுவாசத்தின் காரணமாய் தேவன் முன்னிலையில் நீதிமானாக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் ஜீவனுக்கேதுவாக நீதிமானாக்கப்படுகிறதும் இல்லை, குமாரத்துவத்திற்கு ஏதுவாக நீதிமானாக்கப்படுகிறதும் இல்லை. இவர்கள் தேவனுடைய தோழமையை, தயவை, கண்காணிப்பை பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவாக நீதிமான்களாக்கப்பட்டனர். இயேசு மரித்து உயிர்த்தெழுந்து பரமேறி தம்முடைய புண்ணியத்தினை சபையின் சார்பாக செயல்படுத்தின போது முழுமையான அர்ப்பணத்தின் வாயிலாக அவரது அடிச்சுவட்டில் நடக்க விருப்பமாயிருக்கும் இந்த சபை வகுப்பார் யாவருக்கும் அவர் பரிந்து பேசுபவரானார். அவரது புண்ணியம் தரிப்பிக்கப்படும் காரியமானது ஒவ்வொருவருக்குமான நீதிமானாக்குதலின் வேலையினை உள்ளடக்குகின்றது. மேலும் இதன் காரணமாக தேவன் ஒருவனுடைய பலியை ஏற்றுக்கொள்ள முடிபவராகவும் புதிய சுபாவத்திற்கு ஜனிப்பிக்க முடிபவராகவும் ஆக முடிந்தது. ஆபிரகாம் தேவனுடைய நண்பன் என்று அழைக்கப்பட்டார். காரணம் அவரது விசுவாசமும் தேவனுடன் இசைவாய் காணப்பட வேண்டும் என்ற வாஞ்சையும் ஆகும். இப்படியாகவே யோவான் ஸ்நானனும் காணப்பட்டார். இவரை குறித்து நாம் வாசிப்பதாவது, மணவாளனுடைய தோழனோ அருகே நின்று அவருடைய சொல்லை கேட்கிறவனாய் மணவாளனுடைய சத்தத்தை குறித்து மிகவும் சந்தோஷப்படுகிறான். யோவான் 3ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். வேலைக்காரன் எனும் வார்த்தையானது, சர்வன்ட் எனும் வார்த்தையானது வேதாகமத்தில் விசேஷமாக மோசேயினுடைய நியாயப்பிரமாண உடன்படிக்கையின் கீழ் காணப்படும் யூதர்களை குறிக்கும் விதத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அந்த உடன்படிக்கையின் வாயிலாக அவர்கள் தேவனுடைய பராமரிப்பையும் ஆசீர்வாதத்தையும் அனுபவித்தார்கள். அவரது வேலைக்காரர்களாக இருக்கும்படிக்கு அனுமதிக்கப்பட்டார்கள். ஆபிரகாமும் இன்னும் மற்ற அநேகரும் தேவனுடைய நண்பர்களாக இருந்த போதிலும் குமாரத்துவம் அடைவதற்கான ஸ்லாக்கியங்களுக்கு முழு தகுதியானவர்களாக காணப்பட்டிருப்பார்கள் என்ற போதிலும் இவர்கள் புத்திரர்களாக அங்கீகரிக்கப்படுவது என்பது தெய்வீக ஏற்பாட்டின்படி கூடாத காரியமாக இருந்தது. ஏனெனில் அப்போஸ்தலன் விவரித்துள்ளது போல் குமாரன் என்றைக்கும் நிலைத்திருக்கிறான். மேலும் கிறிஸ்துவின் பலியானது பாவம் மற்றும் மரணம் ரத்து செய்யப்படுவதற்குரிய வழியினை திறவாதது வரை யாரும் தெய்வீக புத்திரத்துவத்திற்குள் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது.
இதுபோலவே தேவனுடைய புத்திரர்கள் என்ற நம்முடைய நிலையும் தற்காலிகமானதே ஆகும். நாம் தேவனுடைய அன்பில் நிலைத்திருந்தால் நாம் அவரது புத்திரர்கள் என நிலைத்திருந்து ஏற்ற காலத்தில் பூரணப்படுத்தப்படுவோம். ஆனால் ஒருவேளை ஒருவன் மனப்பூர்வமாய் பாவம் செய்வதற்கு என்றும் அந்த பாவத்திற்காக ஊழியம் செய்வதற்கு என்றும் பின்வாங்கி போவானே ஆனால் அவன் தனது புத்திரத்துவத்தை இழந்து போவான். அவனது பெயர் ஆட்டுக்குட்டியானவருடைய ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடப்படும். பிதாவிடம் பரிந்து பேசுகிறவர் அத்தகையவனை அங்கீகரிப்பதை நிறுத்திக் கொள்ளுவார். அத்தகையவன் குமாரனிடத்தில் எந்த உறவு நிலையினையும் கொண்டிருக்க மாட்டான். மேலும் அத்தகையவனுடைய இடத்தை அபிஷேகிக்கப்பட்ட சரீரத்தின் அங்கத்தினன் என இன்னொருவன் எடுத்துக்கொள்ள அனுமதிக்கப்படுவான். ஆகையாலே அப்போஸ்தலன், பிரியமானவர்களே, இப்பொழுது கருநிலையில் தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். இனி எவ்விதமாயிருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் நமது மீட்பர் நமது தலை வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாய் இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம் என்று கூறியுள்ளார். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அதாவது நமது தற்போதைய புத்திரத்துவம் தற்காலிகமானதாகும். நிஜமான புத்திரத்துவமானது நமது தகுதியை ஆராய்ந்திடும் பரீட்சையில் நாம் வெற்றியடைந்த பிற்பாடே துவங்கும். யாரெல்லாம் தங்களது விசுவாசம் மற்றும் நேர்மையின் காரணமாய் அங்கீகரிக்கப்படத்தக்கவர்கள் என தங்களை நிரூபிக்கிறார்களோ அவர்கள் முழுமையான விதத்தில் மகிமையான உயிர்த்தெழுதலுடைய மாற்றத்தின் மூலம் புத்திரர்களாக்கப்படுவார்கள். இப்படியாக முழுமையான அர்ப்பணம் பண்ணாதது வரையிலும் யார் ஒருவரும் என் தளத்தில் முழுமையாய் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதில்லை. அதுபோலவே எல் பூரண ஆவிக்குரிய ஜீவிகள் நிலை தொகுதி 1 பக்கம் 285 பார்க்கவும். அதுபோலவே எல் தளத்தை அடையாதது வரையிலும் ஒருவர் குமாரத்துவத்திற்குள் முழுமையாய் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதில்லை. மேன்மையான உயிர்த்தெழுதல் எனும் தலைப்பின் கீழ் காணலாம். பூர்வகால பாத்திரவான்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோப்பு, மோசே, தீர்க்கதரிசிகள் முதலானவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் என்று அழைக்கப்பட முடியாது மற்றும் அவர்கள் அப்படியாக அழைக்கப்படவும் இல்லை. இதற்கு காரணம் அவர்கள் அந்த ஸ்தானத்திற்கோ பெயருக்கோ பாத்திரவான்கள் இல்லை என்பதினால் இல்லை. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 38 முதல் 40 வசனங்கள். இதை அப்போஸ்தலன் நமது கவனத்திற்கு கொண்டு வந்து அவர்கள் தேவனுக்கு பிரியமாயிருந்தார்கள் என்றும் பூரணமான இருதயத்திற்கு குறைவான எதுவும் அவரை பிரியப்படுத்துவதில்லை என்றும் நமக்கு உறுதிப்படுத்துகின்றார். அவர்கள் குமாரர்களாக ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு தடையாக இருந்த ஒரே காரியம் அவர்கள் சார்பாக பாவ நிவாரண ரத்தம் முதலாவது முன்வைக்கப்பட வேண்டிய அவசியமே ஆகும்.
முற்பிதாக்கள் பெறப்போகிற மேன்மையான உயிர்த்தெழுதலில் அவர்கள் பூரண மனுஷர்களாக வருவார்கள் என்பது நம்முடைய புரிந்து கொள்ளுதலாக இருக்கிறது. அவர்கள் ஆதாம் பாவம் செய்வதற்கு முன்னதாக இருந்தது போல பூரணர்களாகவும் மனங்கள் மற்றும் இருதயங்கள் மற்றும் சித்தங்கள் விஷயத்தில் வளர்ச்சி பெற்றவர்களாகவும் பயிற்றுவிக்கப்பட்டவர்களாகவும் பரீட்சிக்கப்பட்டவர்களாகவும் தேவனுக்கு நேர்மையானவர்கள் என நிரூபிக்கப்பட்டவர்களாகவும் காணப்படுவார்கள். அந்த பூரணமான நிலையில் அவர்கள் மாதிரிகளாக காணப்படுவார்கள். அதாவது மேசியாவின் ஆளுகையின் போது கீழ்ப்படிதல் வாயிலாக மனுக்குலம் அடைய போகும் அனைத்திற்கும் மாதிரிகளாக காணப்படுவார்கள். அவர்களுடைய உயிர்த்தெழுதல் முதற்கொண்டு இந்த பரிபூரண மனிதர்கள் ஆதாமிற்கு இருந்தது போலவே தேவனிடம் வருவதற்குரிய அதே உரிமையினை பெற்றவர்களாய் காணப்படுவார்கள். மேலும் ஆதாம் போலவே தேவனுடைய புத்திரர்கள் என்று அழைக்கப்படுவதற்கு முழு உரிமையினை அளிக்க பெற்றவர்களாய் காணப்படுவார்கள். ஆனால் ஒரே ஒரு விதிவிலக்கு காணப்படும். அது என்னவெனில், முற்பிதாக்களும் மீதமுள்ள மனுக்குலமும் மேசியாவின் 1000 வருட ராஜ்யத்தின் போது புதிய உடன்படிக்கையினுடைய மத்தியஸ்தரின் கரங்களில் காணப்படுவார்கள். வேத வாக்கியங்களின்படி அந்த காலப்பகுதியின் முடிவிலேயே அவர் ராஜ்யத்தை பிதாவினிடத்தில் ஒப்படைப்பார். ஆகையால் கிறிஸ்துவினுடைய ஆளுகையின் இறுதி காலத்திற்கு முன்பு வரை, அதாவது பிதாவே சகலத்திலும் சகலமுமாய் இருப்பதற்கும் அனைத்தும் நேரடியாக அவருக்கு கீழ்ப்பட்டிருப்பதற்கும் வேண்டி அனைத்தையும் கிறிஸ்து பிதாவினிடத்தில் ஒப்புக் கொடுக்கும் இறுதி காலத்திற்கு முன்பு வரை பிதாவுடன் குமாரர்கள் என இந்த முற்பிதாக்கள் நேரடியான கையாளுதலை பெற்றிருப்பதில்லை. எனினும் 1000 வருடங்களின் போது கிறிஸ்துவினுடைய மத்தியஸ்த ஏற்பாடுகளின் கீழ் பூரணராக்கப்பட்ட முற்பிதாக்களும் மற்றவர்களும் தாங்கள் அடைந்துள்ள பூரண அளவிற்கேற்ப ஸ்லாக்கியங்களையும் ஆசீர்வாதங்களையும் அனுபவிப்பார்கள். ஏனெனில் அவர்கள் அனைவரும் இனிமேலும் பாவம், மரணம் மற்றும் இவ்வுலகத்தின் அதிபதியாகிய சாத்தானுடைய ஆளுகையின் கீழ் காணப்படாமல், மாறாக ஜீவாதிபதியின் கீழும் ஜீவனுக்கு ஏதுவான நீதியான அவரது ஆளுகையின் கீழும் காணப்படுவார்கள். கேள்வி எண் 26. ஆதாம் ஜீவ உரிமைகள் எதையேனும் பெற்றிருக்கிறாரா? 1912ஆம் வருடத்தின் கேள்வி. தற்போது ஆதாமிடம் ஏதேனும் ஜீவ உரிமைகள் இருக்கின்றனவா? பதில்: இல்லை. தற்போது ஆதாமிடம் எந்த ஜீவ உரிமைகளும் இல்லை. உண்மையாகவே கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டுள்ளவர்களாகிய சொற்பமானவர்கள் தவிர மற்றபடி ஆதாமுடைய பிள்ளைகள் யாரிடமும் இல்லை. குமாரனை உடையவன் ஜீவனை உடையவனாயிருக்கிறான். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவரது நிபந்தனைகளின் கீழ் வந்தவர்கள் தவிர மற்றபடி வேறு யாரிடமும் ஜீவ உரிமைகள் இல்லை. முற்பிதாக்களுக்கு கூட இன்னமும் ஜீவ உரிமைகள் இல்லை.
மேலும் ஏற்ற வேளை வருகையில் அவர்களே பூமிக்குரிய தளத்தில் முதலாவது ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு தேவனுடன் இணக்கத்தில் வருவார்கள். 1000 வருடங்கள் முடிவதற்கு முன்னதாக இவர்கள் ஜீவ உரிமைகளை பெற்றுக்கொள்வதில்லை. அனைவருமே தங்களுக்குரிய ஜீவ உரிமைகளை அந்த 1000 வருடங்களின் முடிவில் பெற்றுக்கொள்ளுவார்கள். நம்மை ஆயத்தம் பண்ணுவதில் கர்த்தராகிய இயேசு தமது பங்கை ஆற்றினார். ஆனால் நியாயாதிபதியாகிய தேவனே நித்திய ஜீவனை கொடுப்பவர் ஆவார். அவருடைய பிள்ளைகளாக இருக்க போகும் யாவருக்கும் அவரே தகப்பனாவார். ஆகையால் தற்காலத்தில் ஆதாமிற்கு அல்லது அவரது பிள்ளைகளுக்கு ஜீவ உரிமைகள் இல்லை. ஏற்பாடுகள் மாத்திரமே செய்யப்பட்டுள்ளது. மேலும் மாபெரும் திட்டமானது நிச்சயமாகவே வெளியாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது மற்றும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது மற்றும் அது நிறைவடையும். வாருங்கள் என் பிதாவினால் ஆசிர்வதிக்கப்பட்டவர்களே என்ற வார்த்தை சொல்லப்படுவதற்குரிய காலம் வரும். அப்போது இசைவிற்குள்ளாக வருபவர்கள் தங்களுக்குரிய ஜீவ உரிமைகளை பெற்றுக் கொள்ளுவார்கள். மீண்டும் சொல்லுகிறேன், ஆதாமிடம் தற்காலத்தில் ஜீவ உரிமைகள் இல்லை. ஆனால் அவருக்கும் அவரது பிள்ளைகளுக்குமான நேரம் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. கேள்வி எண் 27. திரள் கூட்டத்தார் மற்றும் முற்பிதாக்களின் உயிர்த்தெழுதல் வரிசை 1910ஆம் வருடத்தின் கேள்வி. முற்பிதாக்களுக்கு முன்னதாக திரள் கூட்டத்தார் விழித்தெழுப்பப்படுவார்கள் என்பதற்கு கொஞ்சம் ஆதாரங்களை எங்களுக்கு தாருங்கள். பதில்: எது ஆதாரமாக கருதப்படலாம் எனும் காரியமானது மனதை சார்ந்துள்ளது. என்னுடைய யோசனை பின்வருமாறு. திரள் கூட்டத்தார் இந்த தற்காலத்தின் சுவிசேஷ யுக வேளையில் சபையுடன் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். மேலும் இவர்கள் சபையுடன் சம்பந்தப்பட்டவர்களாக அநேகம் விதங்களில் சித்தரித்து காண்பிக்கப்பட்டுள்ளனர். உதாரணத்திற்கு பாவ நிவாரண நாள் மற்றும் பலிகள் தொடர்புடைய வேளையில் ஆசாரியர்களும் லேவியர்களும் சம்பந்தப்பட்டிருக்கின்றனர். சிறுமந்தைக்கும் அவரை பின் பின் செல்லும் தோழிகளுக்குமான இரண்டாம் உருவகமாகிய மணவாட்டி எனும் உருவகத்தில் தோழிகளும் சபையுடன் சம்பந்தப்பட்டுள்ளதாக தெரிகின்றது. ரெபேக்காள் பற்றின காட்சியையும் நான் உங்களுக்கு நினைப்பூட்டுகிறேன். ஆபிரகாம் ஈசாக்கிற்கு மணவாட்டி ஆக்கும்படி ரெபேக்காளை அழைத்தனுப்பின போது மணவாட்டியின் பணிப்பெண்கள் யாரையும் வரும்படிக்கு அவர் அழைக்கவில்லை. ஆனாலும் சிலர் அவளோடு வந்தார்கள் என்பதை ஒரு நாள் நான் கவனித்தேன். இவர்கள் திரள் கூட்டம் வகுப்பார் ஆவார்கள். இவர்கள் மணவாட்டி வகுப்பாரின் பணிவிடைக்காரர்கள் ஆவார்கள். ஈசாக்கு மணவாட்டியினை ஏற்றுக்கொண்ட போது மணவாட்டியின் பணிப்பெண்களையும் ஏற்றுக்கொண்டார் எனவும், இவர்கள் மணவாட்டியோடு கூட கடந்து சென்று மணவாட்டியுடன் காணப்பட்டார்கள் எனவும் கருதுவது சரி என்று எனக்கு தோன்றுகிறது.
இப்படியே கிறிஸ்து சிறுமந்தை மற்றும் திரள் கூட்டத்தாரின் விஷயத்திலும் ஆகும். இவர்கள் அனைவரும் ஒரு சேர கடந்து செல்லுவார்கள் என்று நான் புரிந்திருக்கின்றேன். இதுவுமல்லாமல் தன்னை பலியாக ஒப்பு கொடுக்கும் ஒவ்வொருவருக்கும் கிறிஸ்துவினுடைய புண்ணியத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவானது சாற்றப்பட்டுள்ளது என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். நேற்றைய இரவில் ஞானஸ்நானம் பற்றி பார்த்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதாவது நீங்கள் உங்களுடைய பலியை முன்வைக்கையில் நமது கர்த்தராம் இயேசு நமக்கு பரிந்து பேசுபவர் என, நமது பிரதான ஆசாரியர் என தோன்றி பலியை தம்முடையதென ஏற்றுக்கொண்டு அதை தெய்வீக அங்கீகரிப்பிற்கு ஏற்றதாக மாற்றத்தக்கதாக தம்முடைய சொந்த புண்ணியத்தில் கொஞ்சத்தை தரிப்பிக்கின்றார் என்று பார்த்தோம். ஆகையால் சிறுமந்தையினர் போலவே திரள் கூட்டம் வகுப்பாரும் தங்களை அர்ப்பணித்து கிறிஸ்துவினுடைய புண்ணியத்தின் இந்த சாற்றப்படுதலை பெற்றுக் கொள்கின்றார்கள். அனைவருமே பரிசுத்த ஆவியினால் ஜெனிப்பிக்கப்படுவதற்கு முன்னதாக இந்த சாற்றப்படுதலை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். இப்பொழுதும் என்னுடைய கருத்து என்னவெனில், புது உடன்படிக்கையினுடைய ஆசீர்வாதங்கள் எதையேனும் உலகத்தில் உள்ள யார் ஒருவரும் பெற்றுக்கொள்ளுவதற்கு முன்னதாக மேற்கூறப்பட்டுள்ள இவைகள் அனைத்தும் முடிவிற்கு வரும். அதாவது இந்த சுவிசேஷ யுகத்தின் போதுள்ள விசுவாச வீட்டார் அனைவருக்கும் கிறிஸ்துவினுடைய பலியின் புண்ணியமானது சாற்றப்படும் காரியம் அனைத்தும் முடிவிற்கு வரும். மேலும் கிறிஸ்துவின் புண்ணியம் அனைத்தும் நீதியின் கரத்தினிடத்திற்கு திரும்பும். இன்னுமாக முற்பிதாக்கள் என்பவர்கள் இந்த திரும்ப கொடுத்தலின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும் பூமிக்குரிய வகுப்பாரில் அடங்குவார்கள். மேலும் சிறுமந்தையும் திரள் கூட்டத்தாரும் தங்கள் மூடுதலுக்காக இயேசுவின் புண்ணியத்தினால் சாற்றப்படும் காரியம் முற்றுப்பெறாதது வரையிலும் முற்பிதாக்கள் திரும்ப கொடுத்தலின் ஆசீர்வாதங்களில் உள்ள தங்களது பங்கினை அடைவதில்லை. சிறுமந்தையின் ஒவ்வொரு அங்கத்தினருக்கும் பரிந்து பேசுபவராய் காணப்படுபவர் திரள் கூட்டத்தின் ஒவ்வொரு அங்கத்தினனுக்கும் கூட பரிந்து பேசுபவராவார். நாம் பிதாவினிடத்திற்கு வந்தபோது நம் ஒவ்வொருவருக்காகவும் பொறுப்பாளியாக அவர் ஆனார். அவர் நம்முடைய பலிகளை ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கவைகளாக்கினார். நம் ஒவ்வொருவருக்கும், ஆம், நம் ஒவ்வொருவருக்கும் அவர் முடிவு பரியந்தம் பரிந்து பேசுபவராக காணப்படுவது அவசியமாகும். அப்போஸ்தலன் கூறுவது போன்று, ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ஆகையால் திரள் கூட்ட வகுப்பார் திரையை கடந்து போவது வரையிலும் இவர்கள் இயேசுவை தங்களுக்கு பரிந்து பேசுபவராக பெற்றிருக்க வேண்டியவர்களாய் இருக்கின்றார்கள். என்னுடைய புரிந்து கொள்ளுதலின்படி இயேசுவானவர் தேவனுக்கும் உலகத்திற்கும் இடையில் மத்தியஸ்தராகிடுவதற்கு முன்னதாக சபைக்கு பரிந்து பேசுபவராய் இருப்பதை அவர் முற்றிலுமாக நிறுத்த வேண்டும்.
கேள்வி எண் 28. உயிர்த்தெழுதல். 1910ஆம் வருடத்தின் கேள்வி. இந்த சுவிசேஷ யுகத்திலுள்ள திரள் கூட்டத்தாருக்கு முன்னதாக முற்பிதாக்களின் உயிர்த்தெழுதல் இடம்பெறுமா? பதில்: சமீபத்தில் நாம் வாட்ச்டவர் பத்திரிகையில் கலந்தாய்வு பண்ணிக் கொண்டிருப்பவைகளின் வெளிச்சத்தில் பார்க்கையில், கிறிஸ்துவினுடைய புண்ணியமானது இந்த சுவிசேஷ யுகத்தின் சபையின் சார்பாக, சபையாகுவதற்கு முயலும் அனைவரின் சார்பாக செயல்படுத்தப்பட்டுள்ளது என்பது நிச்சயமே. பலி செலுத்துபவர்களாகிட வேண்டும் என்று வாஞ்சிப்பவர்களுக்கும், மேலும் தேவனுக்கு பிரியமான பலியை செலுத்துவதற்காக தங்களை அர்ப்பணம் பண்ணிக் கொள்ளுகிறவர்களுக்கும், இப்படியாக ஆவிக்குரிய வகுப்பாரில் அங்கத்தினர்களாகிடவும் கிறிஸ்துவோடு உடன் சுதந்திரர்களாகிடவும் நாடுபவர்களுக்கும் அப்புண்ணியமானது தரிப்பிக்க பயன்படுத்தப்படுகின்றது. இது திரள் கூட்டத்தாருக்கும் சிறுமந்தைக்கும் சேர்ந்தே பொருந்தும். இது பரிசுத்த ஆவியினால் ஜெனிப்பிக்கப்பட்டுள்ள அனைவருக்கும் பொருந்தும். ஏனெனில் கிறிஸ்துவினுடைய புண்ணியமானது இவர்களது பூமிக்குரிய பலியின் மீது சாற்றப்பட்டால் தவிர மற்றபடி இவர்கள் பரிசுத்த ஆவியினால் ஜெனிப்பிக்கப்பட முடியாது. ஆகையால் கிறிஸ்துவினுடைய மரணத்தின் புண்ணியமானது இஸ்ரேல் மற்றும் உலகத்திற்குரிய புது உடன்படிக்கையின் ஏற்பாடுகளின் கீழ் முற்பிதாக்கள் அல்லது இஸ்ரவேலர்கள் சார்பாக செயல்படுத்தப்படுவதற்கு முன்னதாக ஆவிக்குரிய நிலையினை அடையும் வாய்ப்பினை கொடுக்கும் நோக்கத்திற்காக அப்புண்ணியமானது இப்பொழுது யார் மீதெல்லாம் சாற்றப்பட்டுள்ளதோ, தரிப்பிக்கப்பட்டுள்ளதோ, அவர்கள் தொடர்புடைய விஷயத்தில் அது விடுவிக்கப்பட வேண்டும். இது முற்பிதாக்கள் உயிர்த்தெழுவதற்கு முன்னதாக திரள் கூட்டம் வகுப்பார் உயிர்த்தெழுப்பப்பட வேண்டும் எனும் கருத்தினை நிரூபிக்கின்றது. ஆமேன்.